Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி ஸ்டைலா மாசா என்ட்ரி கொடுக்கறாரு. என்னப்பா வந்தாரு போனாருன்னு சொல்லுவ, ஸ்டைலா மாசா என்ட்ரி கொடுத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, இனிதான் விஜய் சேதுபதியோட ஆட்டமே இருக்குது. இவ்வளவு நாள் களி ஊத்துனோம்ல, இனி விஜய் சேதுபதிக்கு ஃபயர் விட தயாரா இருங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு உதாரணம் தான் நேத்துக்கான எபிசோட். நேத்துக்கான எபிசோட பொறுத்தளவுல சௌந்தர்யாவா இருக்கட்டும், டப்பா அருணா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், ஏன் விஷால், சத்யா, ரஞ்சித் இப்படி பாரபட்சம் பார்க்காம எல்லாரையும் பொளந்து கட்டினாரு. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல யாரை பொளந்து கட்ட போறாரு அப்படின்னு எதிர்பார்ப்போட இருக்கும்போது இந்த promo ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாட்கள் குறைஞ்சுகிட்டே இருக்குது, ஆனா வீட்டுக்குள்ள ஆட்கள் குறையவே இல்ல. போக போக ஆட்டம் கடினமாயிருக்கும், பாதையும் குறுகலா இருக்கும். ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள பதினேழு பேர் இருக்காங்கப்பா, இடம் பத்தல. அதனால இந்த வாரம் ரெண்டு Eviction அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யாரு எவிக்ட் ஆக போறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். வேற யாருங்க, சாச்சனா, ஆனந்தி, இந்த ரெண்டு பேரும் தான் வெளியேற போறாங்க. என்னப்பா ரெண்டு விஷப்பாட்டிலும் ஒன்னடியா வெளியே போயிருச்சு அப்படின்னா அடுத்த விஷப்பாட்டில் யாருப்பா அப்படிங்கிற கேள்வி தானே நீங்க கேக்குறீங்க. நான் தான் சொன்னேனுங்க, ஜாக்லினை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் சாச்சனாவெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க. இப்ப வேற வழியே கிடையாது. விஜய் சேதுபதியை கூட ஜாக்லின் மதிக்கிறதே கிடையாது. அதனால இனிமேல் ஜாக்லினுக்கு தரமான செருப்படிகள் காத்திருக்குது. இவ்வளவு நாள் மக்கள் எல்லாரோட போக்கஸுமே சாச்சனா மேல மட்டும்தான் இருந்துச்சு. சாச்சனா பயின்ற தவறுகள் மட்டும்தான் பெருசா தெரிஞ்சு. அதே நேரத்துல ஜாக்லின் எல்லா வாரமுமே பல தில்லாலங்கடி வேலைகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன கொஞ்சம் கமுக்கமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சாச்சனாவை பொறுத்தளவுல கொஞ்சம் சத்தமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால சாச்சனாவை போட்டு எல்லாருமே பொளந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்களுக்கு வெளியே வேலை பார்க்கறதுக்கு நிறையவே பிஆர் டீம் எல்லாம் இருக்காங்க. இவங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யா மாசு, ஜாக்லின் மாசு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய பின்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருந்தானுங்க. இப்போ சாச்சனா போயிட்டாங்க அப்படிங்கும் போது இவனுக்கு என்னத்தை பின்பத்தை கட்டினாலும் ஒன்னும் பண்ண முடியாது. பிஆர் எல்லாம் கிடந்து கதற வேண்டியதான். வாரம் வாரம் ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேருக்குமே தரமான செருப்படிகள் காத்திருக்குது. ஆமாங்க, இந்த ஜாக்லினை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து எப்படி இருந்தாங்க, இப்ப என்னமோ நல்லவங்க மாதிரி பம்முறாங்க. மாறிட்டாங்களா, திருந்திட்டாங்களா, நீங்க நம்பிட்டீங்களா? நாங்க நம்பல. இந்த வாரத்துல ஜாக்லினோட ஆட்டம் என்ன அப்படிங்கறது வெளியே வந்துரும். ஜாக்லின் ஆதரவாளர்களா இருந்தாலும் சரிதான், பிஆர் டீமா இருந்தாலும் சரிதான், எப்படிலாம் முட்டு கொடுக்கலாம் அப்படிங்கறதுக்கு யோசிச்சு வச்சுக்கோங்கடா. எப்படினாலும் வசமா சிக்குவாங்க. எந்த அளவு முட்டு கொடுக்க போறீங்க அப்படிங்கறத நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரியே சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து சில பேர் நம்ம சேனல்லயே வந்து கதறாங்க, பாத்தீங்களா Raj Media வும் சௌந்தர்யாவுக்கு தான் சொம்பு தூக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. எப்பா நான் சௌந்தர்யாவுக்குலாம் என்னைக்கும் சொம்பு தூக்கவே மாட்டேன். சௌந்தர்யாவை பார்க்கும் போதே சௌந்தர்யா சொல்ற அதே டைலாக் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். சௌந்தர்யா உன்னை பார்க்கும்போது கேவலமா இருக்கு. ஆமா தானங்க, இவங்க பண்ற ரியாக்ஷன் எல்லாம் பாக்குறதுக்கு கேவலமா தான் இருக்குது. அடுத்தவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இதை தவிர சௌந்தர்யா என்னத்தை கீச்சாங்க? எதையும் கீக்கல. அதையும் கியூட்டுன்னு சொல்றதுக்கு ஒரு தற்குறி கூட்டம் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது இந்த சமுதாயத்தை நினைச்சுதான் நமக்கு வருத்தமா இருக்குதே தவிர மத்தபடி வேற எதுவுமே எனக்கு சொல்றதுக்கெல்லாம் இல்லைங்க. அதே மாதிரியே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அவர் பண்ண தவறுகளை அவர் திருத்திக்கிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, அவருமே பீக்ல இருக்கிற ஒரு நடிகர் தான். கடந்த அறுபது நாட்கள் அவரோட பேர் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆயிருச்சு. இதுக்கு மேலையும் சாச்சனாவை உள்ள வச்சிருந்தா எனக்கு தாம்பா கெட்ட பேரு. நீங்க உங்களோட டிஆர்பிக்காக சாச்சனாவை வெளியே அனுப்பாம வச்சிருக்கீங்க, மக்கள் வந்து என்ன பொழந்து கட்டுறாங்க, அதனால சாச்சனாவை வெளியே அனுப்பியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சேனல் தரப்பு கிட்ட பேசினதே விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. Vijay Tv பொறுத்தளவுல எப்பவுமே அவங்களோட ப்ராடக்டை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக பல தில்லாலங்கடை வேலைகளை பண்ணுவானுங்க. அந்த வகையில இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள சாச்சனா இருந்ததுக்கு காரணம் கண்டிப்பா விஜய் சேதுபதி கிடையாது, Vijay Tv தான் சாச்சனாவை வெளியே அனுப்பாம உள்ள வச்சிருந்தானுங்க. இப்போ விஜய் சேதுபதியோட பிரஷரால தான் சாச்சனா வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இனிமேல் விஜய் சேதுபதியை குறை சொல்றதுக்கு, விஜய் சேதுபதி சொம்பு தூக்குறாருன்னு சொல்றதுக்கு உள்ள யாருமே கிடையாது. எல்லாமே Vijay Tv ப்ராடக்ட் தான் சார், எல்லாமே எங்க ப்ராடக்ட் தான், எங்க அல்லக்கைய தான், எவ்வளவு வேணாலும் தூக்கி போட்டு மிதிங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதிக்கு மொழி உரிமையும் கொடுத்துட்டாங்க. இனி வாரம் வாரம் விஜய் சேதுபதியோட எபிசோட் ஃபயரா இருக்கும் அப்படிங்கறதான் எதிர்பார்ப்பு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல ஆனந்தி, சாச்சனா அப்படிங்கிற ரெண்டு விஷப்பாட்டில்கள் வெளியேறாங்க. அவங்க இடத்தை இனி யார் பிடிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே நேத்துக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.